kumbakonam ஆதி கும்பேஸ்வரர் கோயிலில் குடமுழுக்கு விழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது.
वितलपद्मनिवासने मनोन्मणि धर्मशक्तिसमेधाय सदाशिवालगुरवे हंस सोगम हंस स्वाहा।
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட் வழங்க கேட்கலாம். அருள் ரூஸ்வெல்ட், ஆதி கும்பேஸ்வரர் கோயிலில் நடைபெற்று வரும் குடமுழுக்கு விழா குறித்த கூடுதல் விவரங்கள்.
सहस्रदलकमलनिवासिने पराशक्ति समेधाय परशिवाल हंस सोगम हंस स्वाहा।
வணக்கம் சரவணன். அதாவது kumbakonam ஆதி கும்பேஸ்வரர் கோயில் புகழ்பெற்ற கோயிலாகும்.
ஓம் அம் நமஹ சிரசி.
இங்க வந்து கும்பாபிஷேகம் வந்து மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
ஓம் ஆம் நமஹ லலாட்டே. ஓம் இம் நமஹ தட்சிண சக்ஷுஷி.
அதாவது கும்பகோணத்தில் இந்த சமய அறநிலையத்துறை சொந்தமாக அருள்மிகு மங்களாம்பிகை சமேத அருள்மிகு ஆதி கும்பாபிஷேகர் திருக்கோயில் அமைந்துள்ளது.
ஓம் ஐம் நமஹ வாம சக்ஷுஷி. ஓம் ஹும் நமஹ தட்சிணகர்ணே. ஓம் ஹூம் நமஹ வாமகர்ணே.
தேவார பாடல் பெற்ற திருமணத்தில் 26வது தலமாகும்.
ஓம் ஹ்ரீம் நமஹ தட்சிணநாசாக்ரே. ஓம் லேம் நமஹ வாமநாசாக்ரே.
சிவத்தலம் வரிசையில் 11வது தலமாக விளங்கி வருகிறது.
ஓம் லும் நமஹ தட்சிணகண்டே.
அமிர்த கலசத்தை லிங்கமாக்கி அதில் தன்னைத்தானே பூஜித்து குடும்ப உரையாடிய கும்பாபிஷேகர் அங்கு அமைந்துள்ளார்.
ஓம் லேம் நமஹ வாமகண்டே. ஓம் லேம் நமஹ ஊர்த்வே. ஓம்
கைலாயத்தில் ஆளூர் பார்வதி தேவியும் அழைத்து 72,000 மந்திர்கள் கொண்ட பீடங்கள் அமைந்து மங்களாம்பிகை கோயில் என்பது அங்கு அமைந்துள்ளது. மிகவும் சிறப்புமிக்க கோயிலாகும். இந்த கோயிலில் பல்வேறு சிறப்பு பெற்ற இத்தலத்தில் 15 ஆண்டுக்கு மேலும் 2023ஆம் ஆண்டு பாராயணம் செய்யப்பட்டு 15 கோடி செலவில் திருப்பணிகள் நடைபெற்று வந்தது. இக்கோயில் மிகவும் சிறப்பான கோயில் என்பதால் கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதற்காக காவல்துறை சார்பில் அங்கங்கே போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அதிக அளவில் காணப்படுவதால் சிசிடிவி கேமரா கொண்டும் இந்த கும்பாபிஷேகம் கவனித்து வருகிறார்கள். மேலும் திருடர்கள் எந்த விதமான கைவீசி காட்டாமல் இருப்பதற்காகவும் ஆங்கங்கே மத்தியிலும் காவல்துறையினர் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்போது கும்பாபிஷேகம் என்பது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி அருள் ரூஸ்வெல்ட்.
ஜிங்காயாம்.